சிஷனால் குருக்கள் பெருமழும் காலம் இது கண்டிப்பான வாத்தியராக கல்லுக்குள் ஈரமானவர் சூப்பர் ஸ்டாரையும் உலக நாயகனையும் உள்ளங்கையில் வைத்து அழகு பார்ப்பவர் சேரன் பாண்டியனை இயக்கியவர் மட்டுமல்ல தமிழ் சினிமாவில் பல சேரங்களை உருவாக்கியவர் இயக்குனர் நடிகர் திரு கே எஸ் ரவிக்குமார் அவர்களை வாழ்த்து பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் முதல்ல சினிமா ஃபர்ஸ்ட் டைரக்டர் நான் போனாலும் பேசுறது ஆனால் இந்த படத்தில் இந்த விழாவில் வந்து முதல்ல ப்ரொடியூசரை பற்றி பேசுகிறேன் பட் அவரும் ஒரு டைரக்டராக இருக்கிறதுனால அவருக்கு தான் முதல்ல என்னுடைய நன்றி நான் தயாரித்த அந்த படம் கூகுள் குட்டப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமும் தெனாலிக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு நான் மறுபடியும் ப்ரொடக்ஷனில் வரும்போது தயாரிக்கிற படம் ஸோ அந்த படத்தில் வந்து நம்ம அசிஸ்டன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணோன்ட்டு பண்ணோம் ஸோ இவங்க நல்லா வரணுமன்ற ஒரு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்போது இந்த படம் ரிலீஸே ஆகலை அந்த படத்தை அவர் பார்க்கவும் இல்லை ஒரு சாங்கு கூட பார்க்கல எந்த சீக்வன்ஸும் பார்க்கல ஆனால் என்னுடைய அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மேலே அவங்களுக்கு வந்து அஃப்கோர்ஸ் கதை கேட்டு அந்த கதை பிடிச்சதுக்கப்புறம் தான் அவர் டைரக்டர் ஆகினார் பட் இருந்தாலும் அந்த நம்பிக்கையை வச்சு அவங்க இயக்கிய தட் இஸ் இயக்குனர் ஆக்கிய விஜய் சந்தர் அவர்களுக்கு மிக்க நன்றி ஏன்னா ஆக்சுவலாக வந்து இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பண்ணதுனால நீங்கள் தான் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் ஃபஸ்ட்டு ஏன்னா அவங்க ஒரு தெம்பாக பண்ணுற அந்த எண்டு போர்ஷன் ஷூட்டிங் ஆச்சு அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் வந்து ரொம்ப தெம்பாக எங்கள் இன்னொரு படமும் அவருக்கு அடுத்தது அப்படின்றது நானும் வெளியில் சொல்லிக்கிறதுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது ஸோ நன்றி இன்றைய கதாநாயகன் ஆடியோ ரிலீஸ் தானுப்பா சாம்சி அவரோட அப்பப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்குது இந்த கலைஞர் ஊரில் கூட என்ன வந்து நான் இந்த தசாவதாரம் கலைஞர் இந்த தசாவதாரம் பண்ண சொல்லி ஒரு பத்து இயக்குநர்கள் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து உக்காந்துட்டாங்க நீங்கள் தான் பண்ணோம் ஏன்னா தசாவதாரம்னு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சேன் சரி அதிலெல்லாம் பண்ணிவிட்டு அதில் மியூசிக்கு வந்து சாம்சியஸ் சொன்னோன்னா ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாமல்யட்டாக போட்டு கொடுத்தாரு ஸோ கொஞ்சம் அப்பப்போ பழக்கம் இருக்குது அவர் ஒரு சுடியோக்கம் போயிருக்கேன் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு வாய்ஸ் அவருக்கு இந்த படத்தில் கூட அந்த மயக்கிட்ட மயக்கிட்ட நீங்கள் தானே பாடிருக்கீங்க இந்த மாதிரி வாய்ஸ் நிறைய படங்கள் நிறைய பாட்டுகள் அவர் வித்தியாசமான வாய்ஸில் பாடியிருக்காரு மியூசிக் மேலே ஒரு பயங்கர ஒரு வெறி ஆஃபீஸில் வந்து என் கூட பேசும்போது சொல்லியிருக்காரு அதை பற்றி பெருசாக வந்து ஞானஸ்தன் அப்படின்னு நான் சொல்லிக்க மாட்டேன் என்ன ஆனால் வந்து வெறி இருக்குது சார் எனக்கு நிறைய வெறி இருக்குது அதை போடணும் இது பண்ணும் இப்படி பண்ணும் வித்தியாசமாக பண்ணோம்ன்ட்டு அந்த வெறி கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது ஒவ்வொரு படத்துலையும் அப்படி மெருகேறிகிட்டே போகுது கண்டினியூ தட் ஆல் தி பெஸ்ட் சார் ஆர்ட் டைரக்டர் இளையராஜா மிக நன் எனக்கு வந்து ஒரு அருமையான நண்பர் அந்த நிறைய லொக்கேஷன்ஸில் ஷூட் பண்ணோம் அந்த கோட்டி சுதீப் படம் கர்நாடகத்தில் அதாவது இங்கே இந்தியாவுக்குள்ளே தான் ஆனால் நிறைய அங்கே பெங்களூர் இது மறுபடியும் சென்னை மறுபடியும் கொடைக்கானல் இது மாதிரி நிறைய இதில் பண்ணோம் ஸோ நிறைய அவருடைய அனுபவங்கள்லாம் கேட்டுக்கிட்டேன் அவர் தான் விஸ்வரூபமெல்லாம் பண்ணியிருக்காரு ஸோ அந்த விஸ்வரூபத்தில் எப்படி அந்த நேச்சுரலாக இதெல்லாம் பண்ணீங்க அப்புறம் கமல் சாரோட எப்படி அப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவார் ஏன்னா இனிய நண்பர் அவர் நல்ல ஆர்ட் டைரக்டர் ஒரு இந்த வீட்லையா ஷூட்டிங் அப்படின்னு வந்து வந்தோன்னா சுதீப் கேட்டாப்பில்ல ஒரு இதை போட்டு ஆமாம் ஓனர்லாம் இங்கேயே இங்கே உள்ளே இருப்பாங்களா இப்படி நிறைய நாள் ஷூட்டிங் இருக்கு நம்ம எல்லாம் ஓனர்லாம் எல்லாம் வெளியே அமைச்சிட்டோம் அப்படின்னு இப்போ வெளியே அமைச்சிட்டீங்களா வேறு இடத்துல செட்டுக்காது அப்படின்னு சுதீப் வந்து நிஜமாவே வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டார் அவர் இவ்வளோ நிறைய படங்கள்ல வந்து அவர் நடிச்சிருக்கார் அவர் பார்த்துருக்காரு அவரே ஒரு இயக்குனர் வேற அவரே வந்து அது வந்து செட்டு மாதிரி ஃபீல் பண்ணாத ஒரு வீட்டை வந்து பார்த்த உடனே நிஜமாக ஃபீல் பண்ணார்ல அதுதான் நமக்கு சக்ஸஸ் அந்த செட்டுன்னு தெரியாத அளவுக்கு ஸோ அது இங்கே தான் நம்ம லாய்ட்ஸ் காலனியில் பண்ணோம் ஸோ இது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது அவரோட வாழ்த்துக்கள் என்னுடைய அசிஸ்டன்ஸு ஒர்க் பண்ணதுக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் ப்ளஸ் பிரதீப் அந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நிறைய பேர் எனக்கு நே நேரடி இல்லை ஆனால் படம் நான் பார்த்தேன் அன்சிகாவுக்கு எந்த மாதிரியோ பெர்ஃபாமன்ஸு வரும் அப்படின்றலாம் தெரியும் எனக்கு ஆனால் இதில் வந்து டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க சில இடத்துல வந்து அந்த ஃபேஸ் எல்லாம் சேஞ்சு பண்ணிக்க பார்க்கும்போது அதில் சிஜி வேறு இதில் இருந்தது பட் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே அந்த குழந்தைக்காக தான் அந்த சென்டிமெண்ட் இருக்குது படத்தில் சென்டிமெண்ட் மட்டும் இல்லை அந்த செகண்ட் ஹாஃபில் அந்த சென்டிமெண்ட்டு தான் ரொம்ப அதை டச் ஆகிற இடம் அதுதான் ஒரு குழந்தைக்காக என்ற டைட்டிலே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த காடின்ற டைட்டில் அந்த எண்டில் தான் எனக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு இட்ஸ் ரியலி ஷி இஸ் அ காடியன் ஃபார் தட் கேர்ள் அப்படின்ற ஃபீல் வந்துச்சு அதுக்கு மேலே கதையை சொல்லக்கூடாதுல்ல அந்த லேடி ஆர்டிஸ்ட் அந்த அவங்க அம்மாவை நடித்தவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க தங்க துறை ஆஸ் யூஸ் நீயும் மொட்டரையும் மொட்டராஜன் பின்னிட்டிங்க காமெடி இருக்குது ஆக்ஷன் இருக்குது நல்ல சாங்ஸ் இருக்குது எமோஷன்ஸ் இருக்குது ஹாரர் படத்துக்குரிய விஷயங்களும் இருக்குது நிறைய எல்லாமே இருக்குது என்னுடைய படங்களில் இருக்கிற மாதிரி எல்லா கலவையும் சேர்ந்த ஒரு படம் தான் அது இப்போது கடைசி இயக்குநர்களுக்கு வரேன் இந்த சபரி கிரீசன் குரு சரவணன் இவங்க தான் இப்படி தான் பேர் வரும் என்னுடைய படங்களில் அவங்களுடைய பேரெல்லாம் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆக்சுவலாக கோவில் பார்க்க வந்து இந்த ரெண்டு பேர் தான் வந்து மலையாள படத்தை ஒன்று காமிச்சு நீங்கள் நடிக்கணும் அப்படின்னாங்க அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் ஆகிட்டுன்னு வச்சுருந்தேன் அதில் வந்து நீங்கள் அவங்க அந்த படத்தை இயக்குனராக இது இருக்க வேண்டியது அது அந்த படம் போது நானே எடுக்கும்போது நீங்களே பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆனால் பேர் எப்படி சபரி சென் குரு சரவணன் அப்படின்னு ரொம்ப கூடாது ஷார்ட்டாக மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் அப்புறம் வந்து சபரி சரவணன் குரு சரவணன் போது சரவ சபரி சரவணன் சொல்லி இது பண்ணேன் நீங்கள் என்றைக்குமே ஆனால் நண்பர்களாக இருக்கணும் உங்களுக்குள்ளே ஒத்துமை இருந்தது அந்த கதைக்கே உங்களுக்கு எதுவாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணுங்கள் அப்படி இல்லையா இப்போ தனித்தனியாக பண்ணால் கூட உங்களுக்குள்ளே இருக்கிறது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் போகக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் அவங்கக்கிட்ட ஏன்னா எ எல்லா விஷயத்துலேயுமே ஒத்து வரணும் இல்லையா அதனால் வந்து அந்த இது மாதிரி நம்ம அந்த படத்து ரிலீஸுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுற அளவுக்கு ஒரு படம் அமைஞ்சிது அவங்களுக்கு ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்னு எதுக்கு சொன்னேன்னா ஒருத்தன் அந்த சரவணன் வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான் இது பாருங்க இப்படியே எப்பவும் சிரிச்சுக்கிட்டு இருப்பான் இவன் எப்பவும் சிரிக்கவே மாட்டான் அந்த மாதிரி ரெண்டு பேரும் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இதில் வந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துருது பாலகிருஷ்ணா படம் பண்ண தெலுங்குல இப்போ ரீசெண்டாக பாலகிருஷ்ணாவுக்கு வந்து யாராவது அவரை பார்த்து அப்படி சிரிச்சிட்டா போதும் அவருக்கு ரே கோவ் எதுக்கு ஒத்துரா எழுதுக்குறாங்க ஆயின எதுக்கு நோத்துனா எதுக்கு நோத்துனார் அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒருத்தர் கூப்பிட்டு டே ஏட்டா சிரித்தேன் எதுக்குறேன் என்ன பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒன்றும் இல்லை சார் ஒன்று ஒரு வாட்டி ஏதோ ஒரு இவன் சரவண மாட்டிக்கணும் எப்படின்னா பாபு ஃபேனுக்கு இல்லை திருப்பி அப்படின்னு இவன் ஃபேனை திருப்பிட்டு அவருக்கு வீக்கிளால் கொஞ்சம் அப்படி ஆஜரமாக இருந்தோடனே இவன் சிரிச்சுட்டான் ஏய் எதுக்கு சிரிச்சு எதுக்கு நோத்துனார் சார் நான் ஐயோ போய் அச்சிட போகிறாரு நம்ம அச்சிடண்ட் வரையா அச்சு சார் நான் நான் அஸ்டண்டே அது நம்ம அசிஸ்டன்ட் சார் சரவணன் சார் எதுல எதோ ஆப்போசிட் கேங்கோ ஆப்போசிட் கேங்காக இப்படி இருக்கணும் இப்படி கூட திரு அடிச்சு கூடாது ஏய் அப்படின்னு அடிக்க அடிக்கு எழுந்துட்டாரு நான் வந்து இப்போ போறாது நேராக நிற்கிறேன்னா அப்பவும் திருச்சி சரி போகாது போகாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை திருப்பி விட்டேன் ஸோ அவருக்கு அவருக்கு வந்து எப்போவுமே ஒரு ஒரு டவுட் இருக்கும் யார் பார்த்தாலும் ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன் வெரி நைஸ் டு இதுலேயுமே வந்து பழக்கத்து இதிலலாம் வந்து ரொம்ப நல்லவர் ஆனால் அவர் எதில் பார்த்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்கும் அவர் ஒரு வித்தியாசமான கேரக்டர் அவர்கிட்ட மாட்டி அடி வாங்கியிருப்பான் அன்றைக்கி தைச்சான் ஸோ அந்த மாதிரி இவ இல்லைன்னா எதுக்கிறதாலும் என்ன அது இப்போ ஒரு சான்சியர் சொன்ன மாதிரி தான் எல்லாம் போட்டுக்கிட்டு திரும்பி பார்த்தா ரெண்டு பேரும் ஒருத்தான் அவன் சிரிச்சுட்டே இருந்துருவான் இவன் வந்து சைலண்டா இருந்திருப்பான் முடிவே எடுக்க முடியல இது என்ன இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா இது சொல்ல மாட்டானுங்க நான் கூட எனக்கு கூட அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கு நான் உங்கள சொல்ல தேவா அப்படிதான் தேவா தேவா சைலண்டா தான் போடுவாரு கண்ணாடி அப்படின்னு கிட்டார வாசிக்கிறவன்ல ஓ சும்மா இப்போதான் கையே வைக்கிறாரு அதுக்குள்ளேயே தலையாட்டுறேன் அப்புறம் அவங்கள பார்க்கவே மாட்டேன் நான் பார்க்காம அப்படியே கண்ணை முடிப்பேன் சார் என்ன சார் தூங்கிட்டிங்களா அப்படின்னாங்க இல்லை அவனுங்கள பார்த்தா பாட்டு நல்லா இருக்க மாதிரி தோணும் அதனால பார்க்க மாட்டேன் அது மாதிரி அனுபவம்லாம் இருக்குது நிறைய ஏன்னா அது நல்லா ஜாலியாக இப்போ இது பண்ணிவிட்டு நம்மளை உசுப்பேற்று விட்ருவாங்க அவங்களுக்கு என்ன பாட்டு ரெண்டு ஓகே அவரும் போன முடிஞ்சிச்சு அடுத்தது அடுத்த மீட்டருக்கு கீழே ரெடியாக இருப்பாங்க ஆளுங்க அது மாதிரி டைப்பு ஸோ அதுதான் இவங்கக்கிட்ட அந்த மாதிரி தான் சரவண சபரி வந்து எப்போ ரொம்ப லாஃப்டராக நான் அவனை பார்த்ததில்ல ஒரு ரொம்ப சத்தம் போட்டு சிரித்து அவனை பார்த்ததே கிடையாது இத்தனைக்கு என் அண்ணன் பையன் அவர் அவர் வந்து எங்கிட்ட பத்து வருஷமாக அச்சராக இருக்கார் இருந்து இப்போ தான் நேரக்டராக இருக்கார் ஸோ இருந்தாலும் வந்து அவன் ஒருத்தர் ஒரு கேரக்டர் சொல்கிறேன் அப்படி எனிவே எங்கே இருந்தாலும் வாழ்க நல்லபடி இன்னும் நிறைய படங்கள் இந்த படமும் வந்து நிஜமாவே பார்த்ததுனால சொல்றேன் எல்லா கலவைகளும் சென்டிமெண்ட்லேருந்து எல்லாமே இது மிகப்பெரிய வெற்றி அடையணும் எல்லாம் இறைவனை வேண்டி வாழ்த்துக்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கருப்போ சிவப்போ திறமை இருந்தால் மட்டுமே மேடைகள் பல காத்திருக்கும் சின்ன திரையில் நொடிக்கொரு நொண்டி காமெடி ஊரே புதுசு புதுசா ஜோக்கடிக்கையில் மொட்டையாக காலம் காலமாக கடி ஜோக்குகளை வெடி ஜோக்காக வெடித்து கொண்டிருக்கும் எங்கள் கருப்பு நாயகன் ஆப்பிள் மரத்து அடியிலே ஐசக் நியூட்டன் மடியிலே என்றெல்லாம் தனக்கு வந்த ஸ்டைலில் பேசிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம் ஆப்பிள் மரத்து அடியில் ஐசக் நியூட்டன் மடியிலா ரொம்ப ஒரு சயின்டிபிக் ஜோக்கா இருக்கு வந்திருக்கும் பிரசன் மீடியா ஊடக நண்பர்கள் ஒவ்வொருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் இன்றைக்கி எல்லா செலிப்ரிட்டியும் வந்து அம்பானி சார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க நான் அங்கே போல அம்பானி சாரை மீட் பண்ணாமல் அன்பான ப்ரெஸ்ஸை மீட் பண்ண வந்திருக்கேன் தேங்க்யூ கூப்பிடல என்ன கே சுவய்குமார் சார் இருக்கார் அவர் சாரோட படங்கள்லாம் பார்த்து படையப்பா முத்துலாம் எத்தனையோ முறை பார்த்துருக்கேன் அந்தளவுக்கு அவர் படத்தில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துருக்கேன் ஆனால் பட் அவரோட அஸ்டன்ட் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருமே அது இல்லாமல் ஆனால் கேஸ் சவீன் மாஸ்டர் நடிச்சிருக்கேன் ஒரு படத்தில் சார் வேறு லெவலில் டபுள் ஆக்ஸனில் பண்ணியிருக்காரு அந்த படம் சீக்கிரமாக வந்துடும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருந்தேன் நிறைய படங்கள் வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருக்கும்போது கச்சிப்பில் பவுடர்லாம் கொட்டினே சுற்றினிருப்பேன் ஏதாவது ஒரு படம் கிடைக்குமா படம் கிடைக்குமான்ட்டு அந்த நேரத்தில் என்னை கூப்பிட்டு சந்தர் சார் தான் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்தாரு வாலு படத்தில் சிம்பு சார் கூட நடிக்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு அது ஒரு அதுவும் வாய்ப்பு கொடுத்தாரு ரொம்ப அது எனக்கு வந்து லைஃப்பில் அன்றைக்கி இப்போல்லாம் தூக்கமே வரலாம் நம்ம வந்து இவ்வளோ பெரிய படத்தில் நடிக்கிறோமேன்ட்டு அந்தளவுக்கு ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊருகாவிக்கிறவங்க கூட ஊரே விற்பான்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி என்ன ஊக்குவித்த எங்கள் அண்ணன் அண்ணன் யூண்ணே லவ் யூ ஸோ மச்னு அதுவும் இல்லை படத்தில் வர லவ் பண்ணுற சீன் ஒரு வச்சாரு எனக்கு நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவேன் அந்த லவ் வந்து சிம்பு சார் சேர்த்து வைப்பார் அங்கே ஒரு பஞ்சு சரியான டைலாக் வச்சுருப்பார் சிம்பு சார் சொல்லுவார் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவார் இங்கே பாருமா ஐம்பது லட்சரூவா கார் வச்சுருவோம் கூட அந்த காரை வந்து பார்க்கிங்கில் விடாம ஐம்பது ரூபா கொடுத்து பார்க்கிங்கில் விடாமல் மரத்தடியில் விட்டு போவான் பையன் ஆயிரம் ரூபா சைக்கிள் வச்சிருந்தா கூட அதை மரத்தடியில் விடாமல் பார்க்கிங் அஞ்சு ரூபா கொடுத்து விட்டுட்டு போவான் அதுவும் செயனை போட்டு கூப்பிட்டு போவான் அந்த சைக்கிளை எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கானா அது போல் இன்னும் பாதுகாப்பாக வச்சுப்பானே உடனே அந்த பொண்ணு கையை விடுவோம் ஸோ அந்த அந்த சீன்லாம் வந்து இன்னைக்கு கூட வீட்டிலலாம் பார்த்துட்டு நீ கூட லவ் பண்ணி அந்த மாதிரி இருந்தது ரொம்ப தேங்க்யூ சார் திரும்ப எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க விஜயசந்தர் சார் ரொம்ப சந்தோஷம் அது இல்லாமல் நம்ம டைரக்டர் சார் குரு சரணன் சார் சபரி சார் எப்படி சந்திரன் சூரியன் அந்த மாதிரி இரண்டு கண்கள் மாதிரி வலது இடது அந்த மாதிரி சந்திரன் சூரியன் மாதிரி இரவு பகல் மாதிரி இரவு பகல் பார்க்காம இந்த படத்துக்காக பேய் மாதிரி உழைச்சு இந்த பேய் படத்தை எடுத்துருக்காங்க ரொம்ப ஆனால் இவங்களும் வந்து எனக்கு மேம் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி சீன்லாம் வச்சுருந்தாங்க அன்சியாக மாத்தோனி மேம் இம்ப்ரஸ் பண்ணுற மாதிரி நிறைய சீன் வச்சுருக்காங்க எடிட்ரு கையை வச்சு கம்ப்ரெஸ் பண்ணாமல் தான் நல்லது அதை எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில அன்சியா மோத்தவானி மேம் அவங்க அவங்க தான் உண்மையிலேயே ஆப்பிள் அங்கே பாருங்கள் ஒரு பியூட்டியாக இருப்பாங்க ஒரு பியூட்டியாக எல்லா படத்துலையும் ஒரு ஹாயாக நடிப்பாங்க இந்த படத்தில் பேயாக நடிச்சிருக்காங்க அவங்க மேடம் சொல்லி அனுப்ப டூ மினிட்ஸ் தான் பேசணும் நன்றி என்ன விட ரொம்ப ரொம்ப நன்றி இதுக்கு மேலே நீ பேசக்கூடாதுன்னாங்க இல்லை மேம் நான் பேசி அவங்க வழி வர வழியில எனக்கு அன்சியா மேம் வந்து அதாவது பொதுவாக பேய் வந்தால் எல்லாம் வேப்பளத்துன்னு வருவாங்க ஆனால் அன்சியாமன் மாதிரி ஒரு பேய் வந்தால் ரோஜாவுக்கு வந்து கொடுப்பாங்க அந்தளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பேய் அவங்க செம்மையாக கலைக்கிருக்காங்க படத்தில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாகவும் ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க ஒரு என்ன சொல்கிறது பேய் பிடிக்கும் ஆனால் பேய்க்கே இவங்களுக்கு பிடிக்கும் அந்தளவுக்கு அவங்க பியூட்டியாக இருந்திருக்காங்க இந்த படத்தில் அப்புறம் என் கூட நடித்தார் இவர் நம்ம மொட்டார்ஜன்ஸாக தான் நடிச்சிருக்காரு கூட காம்பினேஷனில் அவர் கூட ஆல்ரெடி ஃபேன்ஸ் ஜெயராஜ் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் டிடி டிட்டேன்ஸ்லாம் இந்த படமும் அந்த மாதிரி காமெடி ரொம்ப ஒர்க்கட்டாக நினைக்கிறேன் அவர் கூட நடிக்கிறதே ஒரு ஜாலி தான் நைட் ஷூட் எடுத்தாங்க நைட் ஷூட்டு வந்து ஒரு மிட் நைட் எடுத்தாங்க ரெண்டு மணி சரியான பணி அப்போ அவர் வந்து ஏங்க என்ன டைம் ஆகிடுச்சு விஜய் சொன்ன சார் நம்மளுக்காக பண்ணுங்கன்னா ஒன்னே அவரும் வச்சு ஓகே உங்களுக்காக நான் பண்ணுறேன் டைம் தாண்டி தான் பண்ணார் அவர் ஒரு வண்டியில் போய்ட்டுருப்போம் ஆட்டோவில் நீங்களோட ட்ரெயினில் பார்த்துருப்பீங்க ஆட்டோவில் போய்ட்டுருப்போம் ஆட்டோவில் இதுவும் கிடையாது கவரும் கிடையாது மேலே கவர்லாம் டாப்லாம் கைட்டிட்டு அந்த ஆட்டோவில் போயிட்டு இருப்போம் போயிட்டு இருக்கும் போது அவருக்கு தொண்டை ஏறுமே வந்து அப்படி இருப்பாரு பனி மண்ட வையா போய் தொண்டை இறங்கிச்சு அவருக்கு வாய்ஸ் போயிடுச்சு பேசிட்டு இருக்காரு நான் கம்மி நேரம் பார்த்துட்டு பக்கத்துல இருந்து பேசிட்டு வாய்ஸ் அப்படியே கவிட்டு இருக்குது அப்புறமா அங்கிருந்து டைரக்டர் கேட்ட தகவலை அங்க பாருங்க சாரு அப்படின்னாரு அப்புறம் தான் வாய்ஸ் வந்து பேசினேன் ஸோ அண்ணன் வந்து உண்மையிலே அவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழனி படிக்கட்டு மாதிரி சிக்ஸ் பேக் வச்சிருப்பாரு கேட்பாண்ணா எப்படி இப்படி வச்சிருக்கீங்க சிக்ஸ் பேக் தங்கது காலையில் டெய்லி நூறு தண்டால் போட்டு தான் வருவார் அவர் அது பெரிய வயசுங்க நூறு தண்டால் போடுறது ஏன்னா நான் ட்ரை பண்ணி தண்டால் போடலாம் மூணு நாலு ஏழுக்கு போகும்போது அண்ணன் அந்த மாதிரி உடம்பு வந்து பாதுகாப்பாக ஹெல்த்தியாக வச்சுருந்தாரு நிறைய டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு மொட்டராஜ் சார் நான் தேங்க்யூண்ணே அதே மாதிரி நம்ம மியூசிக் டேரக்டர் சாம்சிஎஸ் சார் அவரோட மியூசிக் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குது மழைக்கிட்டிய மழைக்கிட்டிய சாங்கை போட்டு கலக்கிட்டார் சூப்பர் சார் படத்தில் வந்து பின்னணி இசை அதான் பின்னணி இசைன்றது முன்னணி இசைன்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு பேயை வச்சு மிரட்டியிருக்காரு கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்குற படமாக இருக்கும் அப்புறம் விஜய் பிரதீப் சார் நம்ம நண்பர் தான் அவர் அவர் இந்த படத்தில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு கடுமையாக உழைச்சிருக்காரு கண்டிப்பாக அவர் வெற்றிக்கு இந்த படத்தில் பலன் கிடைக்கும் ஒவ்வொருத்தருமே இருக்காங்கங்க நம்ம சபரி சார் எல்லோரும் சொல்லிட்டேன் கேமராமேன் சார் சக்தி சார் ரேனி குண்டா படத்தில் மறட்டியிருப்பார் அந்த மாதிரி எஃபெக்ட் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு கூட நடித்த நடிகர் ரொம்ப ஹீரோ பிரதீப் பிரதி அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பார் ஸ்வீட்டாக இருப்பார் ஒரு ஃபுட்பால் தான் ஆடி இருக்கார் படத்தில் நானும் அவருக்கு ஜாலியாக கூட வந்து ஃபன் பண்ணியிருக்கேன் அப்புறம் கூட நட்டீச்சார் சோபனா நம்ம தியா அப்புறம் ஒரு குழந்தை ஒன்று பண்ணியிருக்கேன் கிருத்தி சார் எல்லாேருமே நல்லா பண்ணியிருக்காங்க சார் ஆர்டராக்டர் சார் எடிட்டர் சார் நம்ம வில்லன் சார் எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க படம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலியோடு போயிட்டு ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும் இந்த படம் பேய் படம் கடவுளே இந்த பேய் எல்லாேருக்கும் பிடிக்கணும் இந்த பேய் வெற்றி இந்த பேய் படம் வெற்றிகரமாக உடைய கடவுளை வேண்டிக்கிறேன் படத்தில் இரண்டு பேர் அறிமுகமாகியிருக்காங்க தியா அவங்க பேச அறிமுகமாக அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் நல்லமா இருப்பீங்க நம்பரை எஸ் நமக்கு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா வாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறது வாய்ப்புகள் தரப்படுவதில் உருவாக்கப்படுதுன்னு சொல்றாங்க என்னுடைய வாழ்க்கையில வாய்ப்பு தரப்பட்டது வெள்ளித்துறையில எனக்கான முகவரியை கொடுத்தது டிரெக்டர் விஜயசந்தர் சார் ஸோ தேங்க்யூ சோ மச் இவர் மூலயமா தான் நான் கார்டின்குள்ளே வந்தேன் அண்ட் என்னோட சகோதர அடிக்கடி சொல்லுவாங்க உலகை மிகப்பெரிய பரிசு எதுன்னா நம்ம நம்மளை நம்புறதை விட நம்மளை இன்னொருத்தவங்க நம்புறது அப்படின்னு சொல்லி ஸோ அந்த நம்பிக்கை எனக்கு கொடுத்தது விஜய் சார் தான் தேங்க்யூ ஸோ மச் அவரை தொடர்ந்து என்னோட அந்த நம்பிக்கையை வந்து அதிகமாக உத்வேகம் கொடுத்தது என்னுடைய டிரெக்டர்ஸ் குரு சார் அண்ட் சபரி சார் ஸோ திஸ் இஸ் த பெஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன் அவங்க எல்லாருக்குமே தேங்க் பண்ணுறதுக்கு இது வந்து என்னுடைய முதல் படம் இந்த முதல் படத்துல எனக்கு இவ்வளோ அருமையான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும் அப்படின்றது ரொம்ப பெரிய பிளெஸிங்ஸ் ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸ் நான் எவ்வளோ நன்றிகள் சொன்னாலுமே அது கண்டிப்பாக போதாது நீங்கள் என்னை நம்பி இந்த விஷயத்தை கொடுத்ததுக்கு கண்டிப்பாக அதற்கான பெயரை நான் வரும் காலங்களில் நான் கண்டிப்பாக அதற்கான விஷயமாக நான் பண்ணுவேன் நம்புகிறேன் அண்ட் கே எஸ் ரவிக்குமார் சார் தேங்க்யூ ஸோ மச் எங்களை ஊக்குவிக்கிறதுக்காக அவங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எஸ் ஹன்சிகா மேம் பற்றி நான் சொல்லி ஆகணும் ஒரு ஃபேனாக வந்து அவங்கள வந்து பார்க்கறத தாண்டி மேமோட சின்ன சின்ன ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் ரசிச்சிருக்கோம் ஆனால் இந்த மூவியில் வந்து மேம் வந்து இதெல்லாம் வருமா இதெல்லாம் கூட உங்களுக்கு கியூட்டாக இருக்குமா இது கூட சூட் ஆகுமா அப்படின்னு நான் அ ஃபேனாக நான் பார்த்த விஷயம் அண்ட் மேம் என்ன சொல்றோம் ஐ லவ் யூ சோ மச் மேம் ஐ லவ் யூ சோ மச் சீரீஸா வந்து என்ன மூவில வந்து என்னுடைய டிரெக்டர்ஸ் பத்தி என்ன சொல்லணும் அப்படின்னா எல்லா ஹார் மூவிஸ்க்குமே ஒரு நாம்ஸ் இருக்கும் டிரெக்ட் ஒரு ஹாரர் மூவினாலே இதுதான் தமிழ் சினிமாவில் ஹாரர் மூவின்னா இப்படி தான் இருக்கும் இதுதான் இருக்கும் அப்படின்னு ஸோ அந்த நாம்ஸை எங்களுடைய கார்டின் மூவி கண்டிப்பாக பிரேக் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன் ஸோ குடும்பத்தோட குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் கார்டின் கார்டினில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா ஜோனமே இருக்கும் அது எல்லாத்தையுமே எல்லா ஆக்டர்ஸுமே ஃபில் பண்ணியிருக்கோம் ஸோ டிரெக்டராக இருக்கட்டும் ப்ரொடியூசராக இருக்கட்டும் க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர் விஜய பிரதீப் சார் உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றிகள் நான் சொல்லிக்கிறேன் நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க கேமராமேன்ஸ் ஆகிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் நான் அதை பேத்த மன்னிச்சுக்கோங்க முக்கியமான ஒரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா ப்ரெஸ் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய மிகப்பெரிய பொன்னான எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க ஸோ உங்களுடைய லவ்வை கண்டிப்பாக எங்களுடைய காடி மூவியோட வெற்றி விழாவில் நீங்கள் காட்டுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எங்களுடைய படத்தை வெற்றி ஆக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்குது எங்களுடைய படத்தில் எல்லாருமே வந்து நீயா நானான்னு போட்டி போட்டு போட்டி போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு படைபழமாக கொண்டு அந்த பழத்தை நீங்கள் கொண்டு போய் அந்த பலமான ஒரு விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது உங்களுடைய கையில் மட்டும்தான் இருக்குது ஸோ நீங்கள் உங்களோட டைமை எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ண மாதிரி உங்களோடய லவ்வையும் நீங்கள் எங்களுக்காக கொடுப்பீங்க அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அதை நம்மளுடைய காடின் வெற்றி விழா மூலயமா நீங்கள் காட்டுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் ஐம் வெரி டேம் ஷுவர் உங்கள் எல்லாத்தையும் நம்ம படத்தோட வெற்றி விழா மூலயமா சந்தித்து உங்களுக்கான நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்லணும்னு நான் நம்பிக்கிறேன் அண்ட் ஒன்சோ தேங்க்யூ ஸோ மச் டு த என்டைய டீம் நான் நிறைய பேர் வெற்றிருக்கலாம் உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தயவு செஞ்சு உங்களோட லவ் லவ்வை எங்களுடைய படத்தோட வெற்றியில் நீங்கள் காட்டுவீங்கன்னு நான் நம்புகிறேன் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் திரு ஷோபினா அண்ட் இந்த வாய்ப்பு இட்ஸ் எ பிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் மீ எனக்கு ரெண்டாவது படம் ஃபஸ்ட்டு கொற்றவை இப்போது சார் வந்து சரவணன் சார் ஐ ரீலி வாண்ட் டு தேங்க்ஸ் சரவணன் சார் சப்ரி சார் அண்ட் வீத்தி திங்கல் சார் ஸோ லைக் சின்னதாக முடிச்சிருவேன் எட்டாம்தேதி உமன்ஸ் டேக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகுது எல்லோரும் வந்து பாருங்கள் அண்ட் என்னோட ஒரு Different character, and in the way, the entire team, you know, and Vijay Tanath, sir, definitely I will say, keep on saying that. Uh, thank you so much, everybody, uh, and good luck to the entire team. And Hansika, ma'am, yeah, from childhood I used to watch Koi Mirya, I to bunny tail, you know, I admire her, you know, me and my brother. ரொம்ப அட்மர் பண்ணுவோம் அவங்களுக்கு ஆரடி வில்லன் ஆக மிரட்டிய அபிஷேக் அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேச வைக்கிறோம் வணக்கம் ஒரு நிமிஷம் விஜயனா விஜயனா வந்து ஆக்சுவலி என்னோட குரு அப்புறம் மை வெல் விஷ என்னோட ஃபேமிலி ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தான் விஜயனா கூட நடிச்சது வந்து ஸ்கெட்ச் படத்தில் அவ்வளோ பெரிய ஹீரோ விக்ரம் சார் கூட நான் என்ன போட்டியை நடிக்க வச்சார் ஃபர்ஸ்டே வந்து ரொம்ப பயம் எனக்கு எப்படி நடிக்கிறது இல்லை ரொம்ப நர்வஸ் எனக்கு விக்ரம் சார் வந்து இஸ் அமேசிங் ஆக்டர் பட் இவர் என்னை கூப்பிட்டு போய் சொன்னார் அவரும் ஆக்டர் நியூ ஆக்டர் ஜஸ்ட் ப்ரூவ் யூர் செல்ஃப் விக்ரம் சார் ஹாப்பி ஆகணும்